வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த மூன்று நாட்களில் வெள்ளியோட விலை மூன்றாயிரத்தி முந்நூறும் தங்கத்தோட விலை ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இன்றும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலா சரிவா மாறுமா இல்லை இதே போல தொடர்ந்து ஏறுமாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. நாற்பத்தி நான்கு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம். எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி பன்னெண்டாக காணப்பட்டது. முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலாம். பத்து கிராம் நானூற்றி நாற்பது விலை வந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பதாம். நூறு கிராம் நான்காயிரத்தி நானூறு விலை வந்து ஒன்பது லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி முந்நூறாக காணப்படுது. இது மேற்கொண்டு எண்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்தாம். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. முந்நூற்றி இருபது ரூபாய் விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்படுற விலை கடந்த மூன்று நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் விலை வந்து காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பல வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் நானூறு விலை வந்து தொண்ணூற்றி ஒன் ஓராயிரத்தி ஐநூறாம். நூறு கிராம் நான்காயிரம் விலை வந்து ஒன்பது லட்சத்து பத்தாயிரத்தி ஐநூறாக காணப்படுது. இது மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபதாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. முப்பத்தைந்து ரூபாய் விலையேற்றது ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம். எட்டு கிராம் அறுபது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. இரநூத்தி எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றத்தின் காரணமாக நம்மளுக்கு இந்தியாவிலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது.